DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இன்றைய பதிவில் ஒவ்வாமை பற்றிய சில தகவல்களையும் அதற்கான ஆயுர்வேத சிகிச்சை முறைகளையும் தெரிந்து கொள்ளலாம். ஒருவருக்கு ஒவ்வாமை இருக்குன்னா அவர்களுடைய உடலின் தன்மைக்கு ஏற்றவாறு அந்த வாதமான ஒவ்வாமையா, பித்தமானதா, கபமானதான்னு முதல்ல பிரிப்போம். எடுத்துக்காட்டாக ஒரு நோயாளி வருகிறார் அப்படின்னா அவருக்கு அடிக்கடி அடுக்கு தும்மல் இருந்துட்டே இருக்கு, உடல்ல வறட்சி இருக்கு, தொண்டையில வறட்சி இருக்கு, தோல்ல ஒரு வறண்ட ஊறல் இருக்கு, கழுத்து பிடிப்பு இருக்கு, தலைபாரம் இருக்கு, ஆனா பெருமளவுல நெஞ்சு சளி இல்லை, அல்லது மூச்சு திணறல் மட்டும் வருது, சில உணவுகளை சாப்பிட்ட உடனே இந்த மாதிரி இருக்கு, அல்லது ஒரு எக்ஸ்டர்னல் என்வாயர்மெண்ட்ல ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு டஸ்ட் எக்ஸ்போஷர் இருந்தால் இப்படி இருக்கு அப்படின்னா இதை வாதத்தின் தன்மையுடைய ஒவ்வாமையாக நம்ம சொல்லுவோம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சில உணவுகளுக்கு சிலருக்கு அலர்ஜி ஏற்படும். எடுத்துக்காட்டாக நல்ல புளிப்பான உணவுகள், மீன் சார்ந்த உணவுகள் அல்லது புலால் உணவுகள் எடுத்துக்கொள்ளும்போது நெஞ்செரிச்சல் வரலாம், மனப்பதட்டம் ஏற்படலாம், அல்லது உடம்புல ஆங்காங்கே தடிப்புகள் ஏற்படலாம், கண்ணெரிச்சல் ஏற்படலாம், தலை சுற்றல் ஏற்படலாம். இந்த மாதிரியான ஒவ்வாமை இருந்ததுன்னா அதை பித்தம் சார்ந்த ஒவ்வாமையாக நம்ம எடுத்துக்கொள்வோம். மூன்றாவதாக பார்த்தோம்னா கபம் சார்ந்த ஒவ்வாமை. இதில் எப்படி இருக்குன்னா அவர்களுக்கு எப்பொழுதும் நேசல் கன்ஜெஷன் சொல்லுவோம், மூக்கில் ஒரு சளி இருந்துக்கிட்டே இருக்கும். சைனஸ் போர்ஸ், அதாவது நம்மளுடைய தலையில் நீர் ஏற்றம்னு சொல்லுவாங்க, ஒரு தலை பாரமாகவும் குனிந்து நிமிர்ந்தால் தலை சுற்றல் போல இருக்கும். உடம்புல ஒரு சோர்வு தன்மை இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பிரிஸ்க்னஸ் இல்லாமல் அவங்களுக்கு தூங்குற மாதிரியே இருந்துகிட்டே இருக்கும், ட்ரௌசினஸ்ன்னு சொல்லுவோம். இதுவும் கபம் சார்ந்த ஒவ்வாமையாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சரி, எதற்காக இந்த மூன்று தோஷங்களின் அடிப்படையில் பிரிக்கிறோம்னா, ஒருவருக்கு ஒரு பொருள் ஒத்துக்கொள்ளலை அப்படிங்கிறது அந்த சிம்டம்ஸ், அறிகுறிகள் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அப்போ இந்த மூன்று தோஷங்கள் அடிப்படையில் நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கான சிகிச்சை முறையும் எளிது. முதல் விஷயமாக பார்க்கலாம். ஒருத்தருக்கு வாதத்திற்கான ஒவ்வாமை இருக்கு அப்படின்னா அவர்கள் குளிர்ச்சியான வறட்சியான உணவுகளை தவிர்க்கணும். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே தண்ணீரை ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறத தவிர்க்கணும். உணவுகளை இளம் சூடாக சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு அந்த ஒவ்வாமை தவிர்க்கப்படும். பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மூன்று தோஷங்களையுமே அதிகரிக்கக்கூடியதாம். எஸ்பெஷலி வாதத்தை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதற்கு பிறகு புதிய உணவுகள், அதாவது நமக்கு பேக்டு ஃபுட்டு, டிண்டு ஃபுட், நமக்கு தான் இன்றைக்கு ஒரு இடத்திலிருந்து பல நாடுகள் இருக்க உணவை கூட சுவைக்க முடியும். அந்த மாதிரி புதிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது வாதம் சார்ந்தவர்களுக்கு அந்த செரிமான சக்தி சீராக இல்லாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த ஒவ்வாமை ஏற்படும். அப்போ வாதம் சார்ந்த ஒவ்வாமை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா, அவர்களுக்கு வாதம் என்றாலே வறட்சி. அப்போ அந்த வறட்சியான காரணத்தினால தான் உங்களுக்கு தும்மல், அடுக்கு தும்மல் தான் ஏற்படுகிறது. அப்போ மேலும் மேலும் வறட்சியை ஏற்படுத்தக்கூடிய கார்ப்பு சுவை உள்ள மருந்துகளை அதிகமாக கொடுக்காமல் எண்ணெய் பசையுடைய உணவுகளையும் மருந்துகளையும் நம்ம பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டாக கஞ்சியில் கொஞ்சம் நெய் போல சேர்த்து சாப்பிடலாம். இரவில் கண் விழித்தல் கூடாது.
வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். உணவுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு இளம் சூடான உணவில் கொஞ்சம் போல சீரகம் சேர்த்தோ அல்லது பூண்டு சேர்த்தோ சாப்பிடலாம். அப்போ செரிமான சக்தி சீராகும், மலச்சிக்கல் சீராக இருக்கும். மலச்சிக்கல் தவிர்த்து நம்மளுடைய மலம் சீராக வெளியேறும் பொழுது அந்த வாதம் சார்ந்த ஒவ்வாமை தவிர்க்கப்படும். சில மருந்துகளும் ஆயுர்வேதோடைய கண்ணோட்டத்தில் நம்ம கொடுக்கலாம். இரண்டாவதாக பித்தம் சார்ந்த ஒவ்வாமை. இவர்களுக்கு வயிறெரிச்சல், நெஞ்செரிச்சல், தோல் சார்ந்த நோய்கள் அல்லது மாதவிடாய் சிக்கல்கள் அதிகம். அப்போ இவர்களுக்கு எப்படி அணுகுவோம் அப்படின்னா, பித்தம் என்றாலே கசப்பு சுவை, துவர்ப்பு சுவையுடைய உணவுகளையும் மருந்துகளையும் கொடுக்கணும். அப்போ உணவுல அதிகமான ஊறுகாய், தயிர் எடுத்துக்கொள்ளாமல் மிதமான நெய் சேர்த்து கொள்ள வேண்டும். கசப்பு சுவையுடைய பாகற்காய், சுண்டைக்காய் போன்ற உணவுகளை அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். எண்ணெய்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. புலால் உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஒவ்வாமைக்கு வைத்தியம் செய்யும் பொழுது அவங்க அதிகரிக்கக்கூடிய உணவுகளையும் சாப்பிட்ட பிறகு நமக்கு வைத்தியம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அடுத்தது அவர்களை கழிவுகளை வெளியேற்றுவதற்கு அடிக்கடி பேதிக்கு கொடுத்தல், குளிர்ச்சியான எண்ணெய்களை தேய்த்து குளித்தல், மோர் எடுத்துக்கொள்ளுதல் மூலமாக தவிர்க்கலாம். அடுத்தது கபம் சார்ந்த ஒவ்வாமை. இந்த கபம் சார்ந்த ஒவ்வாமையில உடல் கனத்து காணப்படும். அப்போ அவங்க கழிவுகளை செரிப்பதற்காக சுக்கு, மிளகு, திப்பலி சேர்ந்த மருந்துகளை கொடுக்கலாம். உணவுல வறட்சியான உணவுகளை எடுத்துக்கொள்ள சொல்லலாம். ஐஸ்கிரீம்ஸை தவிர்க்கணும், தயிர் தவிர்க்கணும், நெய் சார்ந்த பொருட்களை தவிர்க்கணும், எண்ணெய் சார்ந்த பொருட்களை தவிர்க்கணும். இந்த உடற்பயிற்சி அவங்களை கண்டிப்பாக செய்ய சொல்லணும். இப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு கபம் சார்ந்த ஒவ்வாமையை பெருமளவில் நம்ம தடுக்க முடியும். இப்படி அவர்களுக்கு கழிவுகளை நீக்கும் பொழுது வமனம் போன்ற வாந்தி செய்விக்கும் சிகிச்சைகளும் நம்மளுடைய கபம் சார்ந்த ஒவ்வாமைக்கு சிறந்ததாக இருக்கும். ஏன்னா கபம் சார்ந்த ஒவ்வாமையில தான் அடிக்கடி அவர்களை சளி பிடித்து ஆஸ்மா போன்ற தொந்தரவுகளும் இருக்கும். இப்படி ஒவ்வொன்றாக சரி செய்த பிறகு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்காக சில ரசாயனங்கள் ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்காங்க. அகஸ்திய ரசாயனம், சவனப்பிராசம், இப்படி அவரோட உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்கும் பொழுது, வாழ்க்கை சூழலை மாற்றும் பொழுது இந்த ஒவ்வாமையை நம்ம முழுவதுமாக குணப்படுத்த முடியும். சரி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில ஒவ்வாமை பற்றிய ஆயுர்வேத குறிப்புகளுக்கும் அதற்கான சிகிச்சை முறைகளையும் நாம் தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.